உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உறங்க விடாமல் வருவதுதான் கனவு. எனவே கனவு காண்பது ஒவ்வொரு இளைஞர்களின் வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான விடயம் என கூறியவர்தான் கலாநிதி A P J Abdul Kalam. இவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்திருந்த போது ஆற்றிய உரையின் காணொளி அன்றும் இன்றும் பரவலாக பேசப்படுகிறது.
சிறப்புமிக்க யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களாகிய உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. விவசாயம், அறிவியல், கலை, வியாபாரம், மேலாண்மை, மருத்துவம், வர்த்தகம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பல்வேறு இளநிலை மற்றும் மேல்நிலை கல்வியும் ஆராய்ச்சியிலும் சிறந்து விளங்கும் உங்களை எல்லாம் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்று இன்று காலையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இறங்கியவுடன் முதல் எண்ணம் எனக்கு என்ன தோன்றியது என்னவென்றால், நான் அஞ்சாம் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நான் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது ராமேஸ்வரத்தில் எனக்கு ஒரு அருமையான கணித ஆசிரியர் இடம் கிடைத்த அனுபவ அவரிடம் கிடைத்த அனுபவத்தை பற்றி இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் பெயர் திரு கனக சுந்தரனார். திரு கனக சுந்தரனார். அவரை பற்றி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மறவன் புலவுகு சத்தி சத்தியான ச சத்திதானந்தன் அவர்கள் மூலமாக சமீபத்தில் அவரை டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் சந்தித்த போது அவரை பற்றி விசாரித்தேன். அவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்து படித்து வளர்ந்தவர். அவர்தான் எனக்கு ஆசிரியர். அவரை அவரை ராமேஸ்வரத்தில் நான் சந்தித்த பொழுது சிறுபையனாக இருக்கும்போது அவர் ஓய்வு பெற்ற கணித ஆசிரியராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு துறவியாகவும் இருந்தார். எல்லோராலும் போற்றப்பட்டவர் அவர். அதாவது தினமும் அதிகாலை அஞ்சு மணிக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மத்தியில் அஞ்சு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக கணிதம் பயிற்றுவிட்டார் பயிற்றுவிப்பார். கணிதம் பயிற்றுவிப்பதை அவர் ஒரு தொண்டாக கருதினார். அவரிடம் கணிதம் பயின்றால் மாணவர்கள் கணிதத்தில் நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அப்படிப்பட்ட கணித துறவியிடம் எனக்கு கணிதம் படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். நான் அவரிடம் கணிதம் மட்டும் பயிலவில்லை, அவருடைய அற்புதமான வாழ்க்கை நெறியையும் காலை அஞ்சு மணிக்கு எழுந்து பணி செய்ததால் அந்த கல்வி நம் மனதில் நீடித்து நிலைக்கும் என்ற நல்ல வழிமுறையையும் கற்றுக்கொண்டேன். யாழ்ப்பாணம் என்னுடைய ஆசிரியர் பிறந்த இடமாக இருப்பதால் அந்த யாழ்ப்பாணத்தை வணங்குகிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்கள் அனைவருக்குமே என் வாழ்த்துக்கள்.